Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இல்லத்தரசிகளுக்கெல்லாம் பயனுள்ள வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம குழந்தைங்களை பார்க்குறது, ஹஸ்பண்டை பார்க்குறது, சமைக்கிறது, வீடு க்ளீன் பண்ணுறது, இந்த வேலை மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து சின்ன சின்ன வேலைகள் இருக்குங்க. அது வந்து அப்போதைக்கு வந்து நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்னா அந்த நேரத்தில் நமக்கு அது ரொம்ப பெரிய வேலையாக தெரியும். நமக்கு வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது அந்த சின்ன சின்ன வேலைகளை நம்ம பார்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை பார்க்குறப்ப அது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாமல் நம்ம வேலை பார்த்து முடிச்சிடலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த மாதிரி டிப்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க அந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு அரைக்கிற வேலை தாங்க. இஞ்சி பூண்டு இல்லைன்னா நமக்கு எந்த வேலையுமே வந்து ஓடவே ஓடாது. அடுப்பில் வந்து சட்டியை வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு வந்து தாளிக்கிறதுக்கு பார்க்கும்போது அதில் வந்து இருக்காது. அப்போ வந்து நம்மளுக்கு ரொம்பவே டென்ஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு ஒன்று ஒன்றா வந்து உரிச்சிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம வந்து சமைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரீ டைமில் வந்து இஞ்சி பூண்டு வந்து தீர்றதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து வாங்கி உரித்து அரைச்சி வச்சுருங்க. அப்படி வந்து செய்யும்போது நமக்கு எந்த டென்ஷனும் இல்லாமல் நம்ம வந்து வேலை பார்க்கலாம். இஞ்சியை தோல் சீவும் போது பார்த்தீங்கன்னா அதை சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோல் சீவுனீங்கன்னா ஈஸியாக வந்து அந்த கேப்பில் உள்ளதெல்லாம் நம்ம வந்து சீவி எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி போட்டு அரைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இஞ்சியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணால் அதில் உள்ள காரெல்லாம் வந்து போயிடும். அதனால நீங்கள் 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய பல் பூண்டு வாங்கியிருந்தீங்கன்னா அதை வந்து 2-3 பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன பல்லாக இருந்தால் நம்ம அப்படியே கூட போட்டு அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டுக்கு வந்து அளவு பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி 1/4 கிலோ இஞ்சி எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து 150 கிராம் பூண்டு எடுத்திருக்கேன். 250 கிராம் இஞ்சிக்கு 150 கிராம் பூண்டு எடுத்திருக்கேன். நான் இந்த அளவில் தான் வந்து போட்டு அரைப்பேன், எனக்கு வந்து நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி வைக்கும்போது அது வந்து கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா கலர் வந்து மாறிடுதுங்க. அதுக்கு நான் வந்து என்னென்னமோ வந்து ட்ரை பண்ணேன், ஆனால் எனக்கு வந்து அது வந்து சரியாக வரல. அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அரைச்சி அப்பப்போ வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இந்த பூண்டு இஞ்சி பூண்டு வந்து எனக்கு ஒரு 10 நாளைக்கு வந்து வருங்க. 10-12 நாளைக்கு கூட வரும். நான்வெஜ் வந்து அதிகமாக சமைக்கிற மாதிரி இருந்தால் 10 நாளைக்கு கரெக்டாக வரும். அந்த மாதிரி வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்படி வந்து யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, கலர் வந்து மாறாமையும் இருக்குங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வந்து அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன். இஞ்சி பூண்டு அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நைஸாக வந்து அரைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் வந்து தர தரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சமைக்கும் போது நல்லா வந்து ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதை வந்து ஒரு பாக்ஸில் வந்து மாற்றி வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் கண்ணாடி பாட்டில் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து வீணாக போகாமல் இருக்குங்க. என்கிட்ட கண்ணாடி பாட்டில் வந்து இப்போதைக்கு இல்லாதனால நான் இந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு வந்து ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது டிப் தெரிஞ்சிச்சுன்னா அதை வந்து எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன்.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள கண்ணாடி வச்ச செல்ஃப்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. ஏன்னா அதில் உள்ள பொருட்கள்லாம் வந்து கலைஞ்சி போயிருக்கும். என் பசங்க பார்த்தீங்கன்னா அதில் வந்து டாய்ஸ்லாம் வச்சுருக்கிறதுனால அடிக்கடி எடுப்பாங்க, அதை வந்து கரெக்டாக அந்த இடத்துல வைக்க மாட்றாங்க, அப்படியே வந்து கழிச்சு கழிச்சு போட்டுருவாங்க. இப்படி தான் வந்து என்னோடய செல்ஃப் வந்து இருக்குது பாருங்கள். இதை வந்து நான் க்ளீன் பண்ணிக்குவேன். அதாவது எனக்கு வந்து எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போ வந்து நான் க்ளீன் பண்ணிக்குவேன். ஏன்னா நம்ம டீப் க்ளீன் பண்ணுறப்ப இதை வந்து எல்லாத்தையும் வந்து ஒரே நேரத்தில் பண்ணணும்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு டைம் கிடைக்கிறப்ப ஃப்ரீ டைமில் நம்ம இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா டீப் க்ளீன் பண்ணுறப்ப நம்மளுக்கு வேலை வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உள்ளே உள்ள எல்லா பொருட்களையும் வந்து எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து உள்ள தூசியெல்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் நல்லா தட்டி விட்டுட்டு நியூஸ் பேப்பர் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொருட்கள்லாம் வந்து அடுக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மேலே உள்ள செல்ஃபில் வந்து டாய்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக வந்து அடுக்கி விட்டுட்டேன் வரிசையாக. அதே போல் அடுத்த செல்ஃபில் வந்து வேறு என்னென்ன ஜாமான் இருக்குமோ அதெல்லாம் வந்து அடுக்கி விட்டுக்கலாம். ஃப்ளவர் வாஸ், அதுக்கப்புறம் எது நம்ம வச்சுருக்கோமோ எல்லாத்தையும் வந்து வரிசையாக வந்து அடுக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பசங்களோட ப்ரைஸ்லாம் இருக்குது பாருங்கள், அதையும் கூட நான் அப்படியே வந்து வரிசையாக அடுக்கி விட்டுக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சிரப் பாட்டிலில் வந்து நான் செஞ்ச ஃப்ளவர் வாஷுங்க. இது ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன். இதுவுமே பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். இதையுமே நான் வந்து அந்த செல்ஃபில் தான் வச்சுருக்கேன். இப்போ அவ்வளோதாங்க, ஃபுல்லாக வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து அடுக்கி விட்டாச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குது. இதுக்கப்புறம் இந்த கிளாஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு பாட்டிலில் வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து கொஞ்சமாக தண்ணியோட வினிகர் வந்து சேர்த்துக்கங்க. நான் வேறு எதுவுமே சேர்க்கல, வெறும் தண்ணியோட வினிகர் வந்து சேர்த்துக்கிட்டு இது போல் நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சிங்கன்னா போதும், கண்ணாடி வந்து ரொம்பவே வந்து பளிச்சுன்னு ஆயிருங்க. இதுக்காக நம்ம வேறு எந்த லிக்விடும் வந்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தொடச்சாவே போதும். இப்போ பாருங்கள், அவ்வளோதாங்க. பார்க்க வந்து ரொம்பவே நீட்டாகிடுச்சு, ரொம்ப க்ளீனாகவும் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஃப்ரீ டைமில் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம டீப் க்ளீன் பண்ணுறப்ப நமக்கு அதிகமாக வந்து வேலை இருக்காதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பர்ஸு, பேங்குக்கு எடுத்துகிட்டு போகிற ஹேண்ட்பேக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணிடணுங்க. ஏன்னா அது உள்ளே வந்து நிறைய ரிசிப்ட் வந்து வச்சுருப்போம். அதுக்கப்புறம் இபி கட்டின பில்லு, அதுக்கப்புறம் மளிகை ஜாமான் வாங்கின பில்லு எல்லாத்தையுமே வந்து நம்ம பர்ஸில் தான் வந்து போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி பில்லு வந்து அதிகமாக வந்து நிறைய சேரும்போது அது வந்து குப்பை மாதிரி ஆயிருங்க அந்த பேகு. அதனால் ஒரு நாள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா எல்லா பேக்கையும் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து உங்களுக்கு தேவையான பில் எது, தேவையில்லாத பில் எது எல்லாத்தையும் வந்து செக் பண்ணுங்கள். அதாவது மளிகை ஜாமான் வாங்கின பில்லாம் வந்து நம்ம அப்பப்போ வந்து செக் பண்ணியிருப்போம், அதெல்லாம் வந்து நமக்கு தேவைப்படாது, அதெல்லாம் வந்து நம்ம கிழிச்சு போட்டுடலாம். இந்த மாதிரி நமக்கு எது வந்து தேவைப்படுமோ அதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு தேவையில்லாத பில்லு ரிசிப்ட் எல்லாத்தையுமே வந்து பக்கத்தில் வந்து ஒரு சின்ன பவுல் மாதிரி இல்லை டப்பா மாதிரி வச்சுக்கோங்க. அதில் வந்து கிழிச்சு கிழிச்சு போட்டுருங்க. அது அப்படியே வந்து கசக்கி போடாமல் கிழிச்சி போடுறது வந்து சேஃப்டியாக இருக்குங்க. அதனால் எந்த ஒரு பில்லாக இருந்தாலுமே இது மாதிரி தேவையில்லைன்னா அதை வந்து நல்லா கிழிச்சிட்டு இது போல் டப்பாவில் வந்து போட்டு வச்சுருங்க.
இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்ம பேக்கும் சரி பர்ஸும் சரி எப்போவுமே வந்து பார்க்க நீட்டாகவே இருக்குங்க. குப்பை மாதிரி தேவையில்லாத பேப்பர்லாம் வந்து இல்லாமல் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பணம் போடுறதுக்கோ எடுக்கிறதுக்கோ செலான் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி செலானை வந்து நீங்கள் ஒரு 3-4 செலானை வந்து வீட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்போது நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து பேங்குக்கோ போஸ்ட் ஆஃபீஸ்க்கோ போகும்போது நம்ம வீட்டிலே வந்து இந்த செலானை வந்து ஃபில் பண்ணிவிட்டு டைரெக்டாக போய் வந்து கொடுத்துடலாம். பேங்கில் டைரெக்டாக கொடுக்கும்போது நமக்கு அங்கே போய் உட்காந்து செலான் வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு டைமும் வந்து சேவ் ஆகும். நம்ம டைரெக்டாக வந்து டக்குன்னு போய் கொடுத்துட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா செலான்ஸை மட்டும் தனியாக வந்து அந்த பர்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா Aadhaar card, bank passbook, post office book எல்லாத்தையும் வந்து இந்த பேக்கில் வந்து வச்சுருப்பேன். சைடில் உள்ள ஜிப்பில் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலாம் வந்து வச்சுருப்பேன். ஏன்னா டக்குன்னு வந்து நம்மளுக்கு தேவைப்படுறப்ப எடுக்கிறதுக்கு வசதியாக நான் இந்த மாதிரி வந்து வச்சுருப்பேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி வைக்கிற பருப்புலாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து வண்டு வந்துருங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரீ டைமில் அந்த பருப்பெல்லாம் வந்து இது போல் சட்டியில் கொட்டி லேசாக வந்து வறுத்து எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி வறுத்து வைக்கும்போது நம்மளுக்கு எவ்வளவு நாள் ஆனாலும் அந்த பருப்பில் வந்து வண்டோ பூச்சோ எதுவுமே வந்து வராதுங்க. இந்த மாதிரி லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் டப்பாவில் கொட்டி வைங்க. நீங்கள் இதெல்லாம் வந்து ஃப்ரீ டைமில் தாங்க பார்க்க முடியும். ஏன்னா நம்ம ஒர்க் இருக்கப்ப பார்க்க முடியாது. அடுத்து அந்த பருப்பு வறுத்த கடாயிலே வந்து நான் காஞ்ச மிளகாய் வந்து காம்பை கிள்ளிட்டு அதையுமே வந்து போட்டு தூள் பண்ணிக்க போகிறேங்க. ஏன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வைக்கும்போது நம்ம குழந்தைங்களுக்கு வந்து செய்யக்கூடிய பாஸ்தா, பீஸா இதுக்கெல்லாம் வந்து நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வறுக்கும்போது நெடி வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்து வறுத்திங்கன்னா கொஞ்சம் கூட நெடி வரவே வராதுங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு இதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரீ டைமில் வந்து செஞ்சு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ரெசிபி செய்கிறப்ப ஈஸியாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் நைட்டு டின்னருக்கு வந்து சப்பாத்தியாக தாங்க இருக்கும். அப்படி வந்து இருக்கும்போது நீங்கள் மதியானம் ஃப்ரீ டைமில் வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருங்க. இப்படி வைக்கும்போது நைட்டுக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கு வேலை குறையும். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி மாவு நல்லா ஊறி சப்பாத்தியும் வந்து ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டு உங்ககிட்ட ஆயில் கவர் வந்து இருந்துச்சுன்னா அதை வந்து கட் பண்ணி அது உள்ளே வந்து இந்த சப்பாத்தி மாவை வச்சுட்டு அதை அப்படியே வந்து சுருட்டி ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வெளியே கூட வைக்கலாம். நீங்கள் நைட்டு சப்பாத்தி போடுறதா இருந்தால் வெளியே வச்சிடலாம். மறுநாள் போடுறதா இருந்தால் நீங்கள் அதை அப்படியே வந்து உள்ளே வச்சுருங்க, ஃப்ரிட்ஜு உள்ளே வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு சப்பாத்தி மாவு பிசைகிற வேலை வந்து இருக்காதுங்க. சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு நல்ல திக்கான கவர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த கவர் உள்ளே வந்து வெல்லம் நம்ம வாங்கி வச்சுருக்க வெல்லத்தை போட்டு நம்ம உரலுக்கு வந்து இடிப்போம்ல, இடிக்கல, அதை வச்சு நல்லா வந்து வெல்லத்தை நுணுக்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம எந்த ரெசிபி செஞ்சாலும் அப்போதைக்கு வந்து வெல்லத்தை வந்து நுணுக்கணும் அப்படின்னு வந்து அவசியம் இல்லை. நம்ம இதுலேருந்து வந்து எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வெல்லமும் வந்து ஈஸியாக கரைஞ்சிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து நம்ம ஃப்ரீ டைமில் தாங்க பார்த்து வச்சுக்க முடியும். அப்போ தான் நம்ம வேலை பார்க்குறப்பையும் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்மளுக்கு வேலை வந்து ரொம்பவே ஈஸியாக முடியும்.
அடுத்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள மருந்துகள் தாங்க. நம்ம வீட்டில் நம்மளுக்கோ நம்ம குழந்தைங்களுக்கோ சிரப் பாட்டில், அதுக்கப்புறம் டேப்லெட் இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுருப்போம். அதை வந்து அடிக்கடி வந்து நம்ம எக்ஸ்பைரி இருக்கா இல்லை நம்ம சாப்பிடும்போது கூட சில டைம் எக்ஸ்பைரி இருக்கான்னு வந்து பார்க்காம அவசரத்தில் வந்து சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு நாள் வந்து இதுக்காக ஒதுக்கி அந்த டப்பாவில் வந்து எது எது எக்ஸ்பைரி முடிஞ்சது, எக்ஸ்பைரி இருக்குது எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக வந்து பார்த்து எக்ஸ்பைரி முடிஞ்சதெல்லாம் வந்து தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து கரெக்ட் பண்ணி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்குங்க. இதை நான் சேஃப்டின்னு கூட சொல்லுவேன். இதை வந்து கண்டிப்பாக வந்து எல்லோரும் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. நான் அடிக்கடி வந்து எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிடுவேன். அதனால் என்கிட்ட அவ்வளோவா மருந்து பாட்டில் இல்லை. இது வந்து சத்து மருந்தும் அப்புறம் இருமல் டானிக் இதுதான் வந்து நான் வச்சுருக்கேன் என் குழந்தைங்களுக்கு உள்ளது. மற்றபடி வேறு எந்த டேப்லெட்டோ டானிக்கோ என்கிட்ட இல்லை. இதை வந்து நீங்கள் இது போல் க்ளீன் பண்ணி வச்சுக்கும் போது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போ மருந்து வாங்கிட்டு பாட்டில் வாங்கிட்டு வந்தாலுமே அதில் எக்ஸ்பைரி டேட் வந்து போட்டிருப்பாங்க பாருங்கள். அதுக்கு மேலே வந்து இது போல் ஒரு செல்லோ டேப்பை வந்து ஒட்டி விட்டுட்டிங்கன்னா அதில் வந்து மருந்து பட்டோ வேறு எது பட்டோ அந்த எக்ஸ்பைரி டேட் வந்து அழியாமல் இருக்குங்க. இது வந்து நான் ரொம்ப நாளாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இது நிறைய வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன், தெரியாதவங்க வந்து பார்த்துக்கங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு வைக்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற மளிகை ஜாமான் வந்து எது தீர்ந்து போனாலுமே அதை வந்து உடனே வந்து கழுவி காய வச்சுட்டு அதில் வந்து அந்த ஜாமானை வந்து கொட்டி வச்சுருங்க. அதாவது முக்கியமாக வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள் டப்பாலாம் வந்து தீர்ந்து போனோன்னா அதை அப்படியே வந்து அதுக்கு மேலேயே வந்து மறுபடியும் மறுபடியும் கொட்டாமல் அதை நல்லா வந்து கழுவி காய வச்சுட்டு மறுபடியும் வந்து கொட்டி வைங்க. இந்த மாதிரி கொட்டி வைக்கும்போது தான் உங்கள் மளிகை ஜாமான் டப்பா வந்து எப்போவுமே வந்து பார்க்க வந்து நீட்டாகவே இருக்கும். இந்த வேலை வந்து உங்கள் ஃப்ரீ டைம்னு இல்லாமல் அந்த பொருள் வந்து தீர்ந்து போனோடனே செஞ்சுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷனில் வாங்குகிற அரிசியை வந்து நம்ம ஃப்ரீ டைமில் வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம இட்லிக்கோ தோசைக்கோ வந்து நம்ம ஊற போடும்போது நம்ம டக்குன்னு வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரீ டைமில் தான் கண்டிப்பாக வந்து பண்ணணும். இந்த வேலை பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் தாங்க வந்து செய்வாங்க. இந்த வேலை எனக்கு தெரியாது. அதனால் இந்த அரிசி புடைக்கிற வேலைலாம் வந்து அவங்க தான் எனக்கு வந்து பார்த்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீ டைமில் வந்து பார்த்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு எனக்கு கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அப்போ தான் எனக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.